ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் இவை அனைத்துக்கும் சொந்தக்காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் வெற்றி மேல் வெற்றியை குவித்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறப்போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்மராசிக்காரர்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரங்களும் சரி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த 2024 தை மாசத்துலேருந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய லாட்டரி யோகம் வரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பணக்காரனாக மாற போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வர வாழ்க்கை ஆரம்பம் ஆகிட்டுது. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க வந்து ரொம்ப நல்லவங்க, ரொம்ப வெகுளி, ரொம்பவும் அப்பாவி, ஈஸியாக அவங்கள ஏமாற்றலாம். சரிங்களா? இதெல்லாம் உங்களுடைய பலவீனம். அந்த பலவீனத்தை ஒருத்தன் சரி பண்ணால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். பலவீனத்தை சரி பண்ணலன்னு வச்சிங்களா, எவ்வளோ பணம் வரட்டும், எவ்வளோ உங்களுக்கு வந்து மாதம் மாதமும் சரியில்லை, டெய்லியும் எவ்வளோ பணம் வந்தாலும், இப்போ ஒரு டேங்க்கு, பெரிய தண்ணி டேங்க் இருக்குது, சரிங்களா? அதில் ஒரு ஓட்டை இருக்குது, அடியில் ஒரு ஓட்டை இருக்குது. நம்ம வந்து ஓட்டை வந்து அது அது ஏதாவது ஒரு பக்கம் அது வந்து தண்ணி போகும், சரிங்களா? நம்ம எவ்வளோ டேங்க்கு தண்ணியை ஃபில் பண்ணாலும் அந்த ஒரு ஓட்டை இருந்துன்னு வச்சிங்களா, அது வேஸ்ட்டு தான். நம்ம ஃபில் பண்ணாமே விட்டு போகலாம். அந்த மாதிரி நம்மளுடைய பலவீனத்தை சரி பண்ணாத வரைக்கும் நம்மக்கிட்ட பணம் தங்காது, சரிங்களா? உங்களுடைய பலவீனத்தை சரி பண்ணிக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. இந்த காலகட்டம் நீங்கள் வந்து பண வரவு அதிகமாக இருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு எல்லாமே ஏறுமுகம்தான், சரிங்களா? ஏறு வரிசைன்னு சொல்லுவாங்கல்ல, 1 2 3 4, அந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக ஏறுமுகம்தான். உங்ககிட்ட உங்களுடைய உறவினர்களும் சரி, நண்பர்களும் சரி, தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்கள யாராவது வந்து இந்த மாதிரி நீ அதில் பண்ணு இதில் பண்ணு, சும்மா ஏதாவது ஆசை வார்த்தையை காட்டி பணம் பறிக்க முயற்சி பண்ணுவாங்க. அதை யாரையும் நம்பக்கூடாது, சரிங்களா? நம்பவே கூடாது. அந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்னா உடனே அதை கிளியர் பண்ணிக்கணும். ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரி எல்லா சிம்மராசிக்காரங்களும் சரி, நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான், நான் இல்லைன்னு சொல்ல. அதே மாதிரி அடுத்தவங்களையும் நினச்சிருவீங்க, ஓகே நம்மள மாதிரி தானே அவங்களும் அப்படின்னு நினச்சி, அது தவறு. நீங்கள் நல்லா, நான் உங்களுடைய வளர்ப்பு நல்லா இருக்குது, நீங்கள் நல்ல முறையில் வளர்ந்துருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாரும் மனுஷங்க, எல்லாரும் உயிரினம், எல்லாரும் சூப்பராக இருக்கணும், எதிரிங்க கூட நல்லா இருக்கணுன்ற அந்த ஒரு அந்த தகுதியை வந்து அந்த தகுதியாக நினைக்கிற ஒரு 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 நல்ல ஒரு நபர் நீங்கள், சரிங்களா? எதிரிக்கும் குடும்பம் இருக்குது, எதிரிக்கும் குழந்தைங்க மனைவிலாம் இருக்காங்க, அவங்களும் நல்லா இருக்கணும், அவனும் மனுஷன், அவனும் குடும்பம் இருக்கும், அவனும் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்றது உங்களோட உயர்ந்த பண்பு, சரிங்களா? ஆனால் மற்றவங்களாம் உங்களை மாதிரி நினைப்பாங்கலாம் நீங்கள் நினச்சி கூட பார்க்காதீங்க. பார்க்கறதுக்கு பெரிய மனுஷன் மாதிரி இருப்பான், ஆனால் அசலில் வந்து அவன் வந்து கொஞ்சம் கூட உங்களை மாதிரி நல்லவனாலாம் இருக்க மாட்டான், எப்படியாவது ஏமாத்தலாமா. அந்த மாதிரி ஏமாற்று பேர் வழிகள் 70% மேலே இருக்காங்க, சரிங்களா? பார்க்கறதுக்கு அதாவது உதாரணத்துக்கு நான் ஒரு பஸ்ஸில் வந்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஒரு 15 ஒரு 10 வருஷம் இருக்கும், 10 வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு விஷயம். பஸ்ஸில் நான் வந்துட்டு இருக்கேன். நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா, அந்த என்ஜின் இருக்கு இல்லைங்களா, பஸ்ஸோட என்ஜின்னு இந்த முன்னால் பெருசாக இருக்கும்ல டிரைவர் பக்கத்தில், அந்த இடத்துல தான் நான் எப்பயுமே வந்து நின்றுக்கிட்டு வருவேன். ஏதோ சீட் இருந்தால் கூட யாராவது உட்காரட்டும் அப்படின்ற மாதிரி நான் நின்றுக்கிட்டு வருவேன். அதேமாதிரி நான் நின்றுட்டு வந்தேன். அன்றைக்கி வந்து உட்கார்றதுக்கான இடமும் இல்லை, நின்றுக்கிட்டு வரேன். நின்றுக்கிட்டு வரும்போது ரோட்டில் அந்த 1000 ரூபா நோட்டு இருக்கு இல்லைங்களா, பழைய 1000 ரூபா நோட்டு. இப்போ அந்த நோட்டெல்லாம் தடை பண்ணிட்டாங்க, சரிங்களா? 2016 தான் தடை பண்ணாங்க. 2015 நான் சொல்கிறது 15, 14 அந்த மாதிரி காலகட்டத்தில். அப்போ வந்து அந்த 1000 ரூபா நோட்டு வந்து ஒரு கட்டு கிடக்கு, ஓகேவா? கிட்டத்தட்ட அது ஒரு 50,000த்துக்கு மேலேயாவது இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 50,000 இல்லை 1 லட்சமோ தெரில, ஒரு ரோட்டில் கிடக்கு. அது வந்து ரப்பரால் வந்து கட்டாமல் அப்படியே வெறும் 1000 ரூபாய் அப்படியே கிடக்கு. நான் வந்து எனக்கு கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்துட்டேன். ஏன்னா அந்த கண்ணாடிக்கு முன்னால் தான் நான், அந்த கண்ணாடிக்கு பக்கத்தில் தான் நான் நிற்கிறேன். அந்த பஸ்ஸுக்கு முன்னால், அந்த கண்ணாடிக்கு முன்னால் நிற்கிறேன். அப்போ வந்து முன்னால் பணம் கிடக்கு, பஸ்ஸு போயிட்டுருக்கு, கொஞ்சம் மிதமான வேகத்தில் போகுது. நான் என்ன சொல்கிறேன்னா, இது பணமா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா அந்த தாள் வந்து ஒரு மாதிரி பிங்க் கலரில் இருக்கும். அந்த 1000 ரூபா நோட்டு, இந்த பழைய 1000 ரூபா நோட்டு பிங்க் கலரில் இருக்கும், ஒரு மாதிரி அந்த ரெட் கலரில் அந்த மாதிரி இருக்கும் அது. அப்போ வந்து இது என்ன பணமா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரி, நம்ம ஒருவேளை பணமாக இருந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்லிட்டேன், இங்கே பாருங்க அந்த பணம் கிடக்கு ரோட்டில் அப்படின்னதும். அப்போ வந்து அந்த பஸ்ஸு உடனே பிரேக் போட்டாங்க, ஓகேவா? பிரேக் போட்டால் ஒரு 30 அடி தூரத்தில் அந்த பணக்கட்டு கிடக்கு. ரப்பர் பேண்டால் இப்போ இது பண்ணலை, அப்படியே கிடக்கு. ஒரு காற்று அடிச்சுது, அப்படியே அந்த பணம் வந்து ஃபுல்லாக பறக்குது எங்கே பார்த்தாலும். அந்த ரோடு முழுக்க விரியுது. அது விரிஞ்சுன்னா அப்படியே ரோடு முழுக்க கலையுது அந்த பணம். உடனே பணம்னு எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்ட பிறகு அந்த பஸ்ஸில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இறங்கிட்டாங்க, சரிங்களா? எத்தனையோ பேர் அங்கே அந்த பணத்தை போய் எடுக்கிறோன்னு பார்த்தா எல்லாம் பெரிய பெரிய வெள்ளை வெட்டி சட்டை, வெள்ளை சட்டை, வெள்ளை வெட்டி பேண்ட் சட்டை போட்டு டக் பண்ணவங்க, இப்போ பார்த்தா பெரிய பெரிய ஆஃபீஸர் மாதிரி உள்ளவங்க எல்லாமே ஓடி எடுக்கிறானோ. அதாவது யாரோ மிஸ் பண்ணிட்டு போன பணம் அது, ஓகேவா? யாரோ மிஸ் பண்ணிட்டாங்க, ஏதோ தவறி போட்டாங்க. அது யாருன்னு ஒரு இதுவாக எடுத்து அதுதான் அது கொடுக்குறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. நீங்களாக தான் என்ன பண்ணுவீங்க தெரியுமா? அந்த இடத்துல அது யாரோட பணம், யாரோ தவறி போட்டு போயிட்டாங்க, அவங்க திரும்ப தேடி வந்தால் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிளோட நீங்கள் இருப்பீங்க. ஆனால் மற்றவங்க அப்படி கிடையாது. எனக்கே ஆச்சரியமா, என்னடா இந்த மாதிரி ஆண்கள் பெண்கள் எல்லாம் ஓடி பொறுக்குறாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு 50,000 தாண்டி இருக்கும். ஏன்னா 1000 ரூபா நோட்டு அந்த அந்த 2014 அந்த மாதிரி காலகட்டத்தில் எனது அப்போ தான் வந்து உலகமே இப்படி தான். நான் என்ன மனுஷங்க இப்படி இருக்காங்க, யாரோ தவறி விட்டுட்டு யாராவது வேணும்னு அந்த பணத்தை போட்டு போவாங்களா? நீங்கள் சொல்லுங்கள், யாராவது ரோட்டில் பணத்தை இருந்தான்னு போட்டு போவாங்களா? ஆனால் அதை போய் எடுக்கிறாங்க. சரி, யாரோ தவறி தெரியாமல் போட்டு போயிட்டாங்க, ஒரு அதிக போகுது அமௌண்ட், அது ஏதோ முக்கியமான விஷயத்துக்கு எடுத்து போயிருப்பாங்க, மிஸ் பண்ணிட்டாங்க, அதை போய் எடுக்கிறாங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் தான், சரிங்களா? நான் சொல்கிறத வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா, அதாவது சில பேருக்கு வந்து அனுபவப்பட்டு தான் திருந்துவாங்க. ஓகே, அதெல்லாம் பட்டு அதெல்லாம் கொஞ்சம் நாளாகும் அந்த அனுபவத்தை அனுபவிச்சு அனுபவிச்சு அப்புறம் கடைசியில் ஏமாந்து அப்புறம் வந்து ஓகே இப்படி தான் போல் உலகம்னு பட்டதெல்லாம் பல நாள் ஆகிடும். அதுக்குள்ளே உங்கள் பணம்லாம் வேஸ்ட் ஆகிடும். இப்போவே நீங்கள் விழிச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் பணம் காப்பாற்றப்படும். அதை நீங்கள் பல துறையில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதுக்கு மேலே ஃபுல்லாக ஏறுமுகம்தான், சரிங்களா? அதே மாதிரி ஒரு சிம்ம ராசிக்காரர் ஒருத்தர் என்ன பண்ணார், கேரளாவுக்கு ஒரு சைக்கிள் கடைக்கு வேலைக்கு போவார் எப்பயுமே. அதாவது ஒரு 3 மாதம் 4 மாதம் தான் அந்த ஊருக்கு வருவார். தமிழ்நாட்டு ஆள் தான் அவர். இப்போ ஒரு 7-8 மாதம் வந்து கேரளாவிலே ஒரு சைக்கிள் கடையில் வந்து அவர் வேலை செய்வார். சரிங்களா? அப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணார், மதியானம் சாப்பிட்றதுக்கு போயிருக்காரு ஒரு ஹோட்டலுக்கு. எப்பயும் வாடிக்கையாக சாப்பிட்ற ஹோட்டல் தான், அதில் சாப்பிட போயிருக்காரு. சாப்பிட போய் அவர்கிட்ட 500 ரூபாயா இருந்திருக்கு போல் இருக்கு. சில்லறை இல்லைன்ட்டாங்க அந்த ஹோட்டலில். சில்லறை இல்லை, நீங்கள் வேணால் நான் நாளைக்கு வேணாலும் வந்து கொடுங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா ரெகுலராக அவர் சாப்பிட்ற ஹோட்டலில். அவர் என்ன பண்ணார், இல்லை இல்லை நான் எப்படியாவது நான் சில்லறையாவது மாற்றின்னு வந்தது தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கடையெல்லாம் கேட்டு பார்க்குறாரு. ஏதாவது மற்ற பொட்டி கடைலாம் இருக்கும்ல, அந்த கடை அந்த கடைன்னு கேட்டு பார்த்தா யாரும் சில்லறை இல்லைன்னுறாங்க. இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க திடீர்னு, ஏன்னா அவங்களுக்கு சில்லறை வேணும் இல்லை, கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, சரின்ட்டு ஒரு லாட்ரி சீட்டு கடைக்கு போகிறாரு. சரி, அங்கே வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு 20 ரூபாய்க்கு ஒரு லாட்ரி சீட்டு ஒன்று வாங்கிட்டு வாங்கினாரு. 500 ரூபாய்க்கு கொடுத்தாரு, அவங்க சில்லறை கொடுத்துட்டாங்க. சரின்ட்டு அப்புறம் வந்து ஹோட்டலில் அவர் வந்து இதுவும் கொடுத்துட்டு, இது பணத்தையும் கொடுத்துட்டு, சாப்பிட்டதுக்கு பணத்தையும் கொடுத்துட்டு அவர் வந்துட்டார். வந்த பிறகு அந்த அதாவது அந்த சில்லறை மாற்றுறதுக்காக அவர் ஒரு லாட்ரி சீட்டு வாங்கினார். சரிங்களா? அவருக்கு இப்போ 2 மாதத்துக்கு முன்னால் 1 கோடி ரூபா அவருக்கு லாட்டரி விழுந்துட்டுது. அந்த வாங்கினார் பார்த்தீங்களா, அதில் வந்து 1 கோடி ரூபா விழுந்துட்டுது. அவரால் என்ன பண்ணுறதுனே தெரியல. சரிங்களா? சில்லறை மாற்றுறதுக்காக ஒரு லாட்ரி சீட்டு வாங்கினார். எதுக்கு சொல்கிறேன்னா, அப்படிப்பட்ட யோகம் இருக்குது. அதுக்காக லாட்ரி சீட்டு போய் வாங்குன்னு சொல்கிறார். நீங்கள் எடுக்கிற முயற்சி, நீங்கள் செய்கிற தொழில், நீங்கள் பார்க்குற வேலை, நீங்கள் வந்து நீங்கள் செய்கிற முயற்சி எல்லாத்துலேயும் லாட்டரி யோகம் இருக்குது. அளவுக்கு அதிகமான அபரீதமான ஒரு வருமானம் வரப்போகுது. ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து லாபம் அதிகமாக இருக்க போது, இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி வரப்போகுது. அதைத்தான் நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் லாட்டரி யோகம் வரப்போகுது. முடிஞ்சால் நீங்கள் லாட்டரி சீட்டு கூட வாங்குங்க, வாங்கலாம். அந்த அளவுக்கு நேரம் நல்லா இருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியமான வருஷம் இந்த 2024 தை மாதத்துலேருந்து எல்லாத்தையும் நல்லதாகவே நினைக்கும், எதையும் தவறாக நினைக்கக்கூடாது. நம்மளால முடியும், நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு நினைக்கணும். அதாவது ஒரு சிம்ம ராசிக்கார பையன் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏழை குடும்பம்னே வச்சுக்கோங்களேன். ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து இதை படித்து நல்ல முறையில் சென்னையில் ஒரு நல்ல கம்பெனியில் வேலையில் சேர்ந்துட்டான். சேர்ந்த பிறகு அவனுக்கு பையன் நல்லா இருப்பான், பார்க்கறதுக்கு நல்லா இருப்பான். அதே மாதிரி நல்ல வேலையிலையும் இருக்கான். சரிங்களா? பார்க்குறதுக்கு நல்லா இருப்பான், நல்ல ஒழுக்கமான பையன், நல்ல வேலையில் இருக்கான். அதனால் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பெண்ணை வந்து அவனுக்கு வந்து கொடுக்க முன்னு வந்தாங்க. அவனுக்கும் பெண்ணு பிடிச்சிருந்தா கல்யாணம் முடிஞ்சு போச்சு. ஒரு 5-6 வருஷம் ஒர்க் பண்ணால் திடீர்னு வேலை போயிட்டுது அந்த பையனுக்கு. வேலை போன பிறகு அதாவது அந்த அந்த கல்யாணம் பண்ணான் இல்லையா ஒரு பொண்ணு, அந்த பெண் கூட 2 அக்காக்கள் இருக்காங்க. ஓகே, 2 அக்காவுக்கும் திருமணம் ஆகி வச்சு 3வது பொண்ணு தான் அவன் கல்யாணம் பண்ணது. இவனுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த வரதட்சணை செய்வாங்க இல்லையா, அந்த காரு இந்த மாதிரி நகை அதெல்லாம் போடுவாங்கல்ல, இவனுக்கு அதிகமாக செஞ்சுட்டாங்க. இந்த பையனுக்கு அதிகமாக செஞ்சுட்டாங்க. உடனே அந்த மீதி பெரிய பொண்ணு ரெண்டு இருக்கு இல்லைங்களா, அவங்களோட ஹஸ்பண்ட் எல்லாம் அவங்கெல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க தான், அவங்களும் நல்லா வசதி வாய்ப்போட இருக்கவங்க தான். அவங்க வந்து இந்த ரெண்டு பெண்களையும் அனுப்பி, நீங்கள் வந்து நம்ம அதாவது இவர் மூணாவது பொண்ணை தான் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அந்த பையன். அந்த அந்த பெண் வந்து அந்த பெண்ணுக்கு 2 அக்கா இருப்பாங்க இல்லையா, அந்த 2 அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு அதிகமாக பண்ணியிருக்கீங்க, அதனால் எங்களுக்கும் வந்து நீங்கள் வந்து மீதியை பண்ணணும். ஆக்சுவலாக இப்போ இவங்களுக்கு வந்து ஆளுக்கு ஒரு உதாரணத்துக்கு 5-5 லட்சம் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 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 சிம்மராசி பையனுக்கு 10 லட்சம் பண்ணிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு 5-5 லட்சம் குறையுதுல, அந்த 5 லட்சத்தையும் கொடு அப்படின்ற மாதிரி அவங்க டிமாண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அந்த அந்த பையனோட மாமியார் என்ன சொல்லிட்டாங்க, அந்த பையன் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணுறான், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கான், நான் நல்ல பையன், நீங்கள் வேணால் சென்னையில் போய் வேணால் அப்படி ஒர்க் பண்ணுங்கள், சரியா, நல்ல அவனோட சுயம் இதால் அவன் நல்லா இருக்கான், நல்லா ஒர்க் பண்ணுறான், நல்லா பெரிய கம்பெனியில் சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கான், நீங்கள் வேணால் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுங்கள், நான் மீதியை கொடுத்துறேன்னு. அப்புறம் வாய மூடி போயிட்டாங்க. இப்போ இந்த பையனுக்கு வேலை போயிட்டுது இல்லையா, ஒரு 5-6 வருஷம் கழிச்சு வேலை போயிட்டுது. உடனே வந்து அவங்க உடனே திரும்ப வந்து அவங்களுடைய இதை இது பண்ணிக்கிறாங்க. அன்றைக்கி வேலையில் இருந்தான்னு தானே நீங்கள் சொன்னீங்க, அன்றைக்கி வேலையே போயிடுச்சு, அவர் வந்து அவருடைய வாழ்க்கை ஓட்டுறதுக்கே கஷ்டம் இதுக்கு மேலே, இப்போ வந்து மீதி வந்து செஞ்சதெல்லாம் அவருக்கு அதிகமாக செஞ்சதெல்லாம் எங்களுக்கு செய்யுங்க அப்படின்னு திரும்ப இது. உடனே அவங்க மாமியார் வந்து இந்த பையன்கிட்ட, எனக்கு இப்படிலாம் ப்ரெஷர் கொடுக்குறாங்கப்பா, நீ வந்து வேலையில் இருந்தேன்னு தானே உனக்கு பொண்ணு கொடுத்தோம், இப்போ வேலையை விட்டுட்டு நீ இருக்கிறியா அப்படின்னதும் இவருக்கு வந்து அதுக்கு மேலே பெருசாக வேலைக்கு போகிற மாதிரிலாம் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. நம்ம எதோ சுயதொழில் பண்ணணும், ரொம்ப நாளாகவும் ஆசை அவருக்கு, நம்ம எதோ சுயதொழில் பண்ணணும் அப்படின்ட்டு. சரி நம்ம சுயதொழில் பண்ணணுன்ட்டு வந்தால் அதுக்கடுத்து வந்து இன்னும் அந்தளவுக்கு சாதகமான சூழ்நிலை அமையலை. அதுக்கடுத்து வந்து அவருடைய மனைவியே வந்து நீ வந்து எதுவும் நீ ஒன்றும் வேலையில் இருந்தால் இரு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லி இவரை வந்து வீட்டை விட்டே வெளியில் தள்ளிட்டுருக்காங்க. அந்த பையனோட அந்த ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, நாங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஃபேமிலி, நாங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரங்க, நீ வந்து வேலையில் இருக்குன்னு தானே என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, நீ இன்றைக்கி வேலையில் இல்லை, உனக்கு நாங்கள் இவ்வளோலாம் பண்ணியிருக்கிறோம், நீ வந்து ஒன்று வேலையில் இருந்தால் இரு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியில் போகணும்லாம் அந்தளவுக்கு சண்டை போட்டிருக்காங்க, சரிங்களா. அதுக்கு அடுத்தது கொஞ்ச நாள் ஆன பிறகு இந்த சொந்தக்காரங்கெல்லாம் வந்து சமரசம் பண்ணி வச்ச பிறகு அந்த பையனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் வெளிநாட்டில் இருக்கான். அவன் என்ன இப்போ சொல்லியிருக்கான்னா, இவனுக்கு கொஞ்சம் விவசாய நிலம்லாம் இருக்குது, நீ வந்து நான் வந்து பணம் தரேன், நீ வந்து மாடு வாங்கி பால் ஒரு பால் பண்ண வையே, அதில் வர்ற ப்ராஃபிட்டில் வர்ற லாபத்தில் உனக்கு பாதி எனக்கு பாதி, நம்ம 50-50 எடுத்துக்கலாம் அப்படின்றதான் இவனுக்கு அது சரிப்பட்டுது. அவன் அதேமாதிரி பணம் அனுப்புனா இவனும் மாடு வாங்கி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 மாடு வச்சுருக்கிறான். வச்சு அதை பால் கறந்து விற்கிறான். அதுலேயே மாதம் இவனுக்கு வந்து 2 லட்ச ரூபா கிடைக்குது, இவனுடைய இது மட்டும், சரிங்களா, 2 லட்சம் கிடைக்குது. அதே மாதிரி அந்த அந்த ஊரில் விளையிற முந்திரி பருப்பு, அந்த முந்திரி பருப்பை வந்து இவன் ஆன்லைனில் வந்து இது பண்ணுறான், ஆன்லைனில் வந்து சேல் பண்ணுறான் அந்த பையன். அங்கே குறைஞ்ச விலையில வாங்கி அவங்க ஊர் பக்கம்லாம் குறைஞ்ச விலையில கிடைக்கும், அதை வாங்கி ஆன்லைனில் சேல் பண்ணுறான். அதில் மட்டும் 5 லட்ச ரூபா ஒரு மாதத்துக்கு சம்பாதிக்கிறான், சரிங்களா. இன்றைக்கி வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு 6 to 7 லட்சம் இந்த, அதாவது 2023 ஒரு மாதத்துக்கு 6 to 7 லட்சம் சம்பாதிக்கிறான்.
இந்த 2024 10 லட்சத்தை கிராஸ் பண்ணணும், இதுக்கு மேலே குறைஞ்சது 10 லட்சமாக நான் வந்து மாதம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி போயிட்டுருக்கான். அவனை வந்து வெளியே தள்ளின அவங்க மனைவி வந்து இப்போ சரி விடு, அவர் வேலையை விட்டதும் ஒரு நல்லதாக தான் போச்சு. ஏன்னா வேலையில் இருக்கும்போது ஒரு 60,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்தார், இன்றைக்கி பாரு ஒரு 5, 6, 7 லட்சம் சம்பளம் வாங்குறாரு. சரி விடு, வேலையில் இருந்தால் அந்த அளவுக்கு சம்பாதிச்சிருக்க முடியாது, சரி அவர் எடுத்தது நல்லது தான், நல்ல டெசிஷன் தான் சொல்லிட்டு வாயை மூடிக்கின்னு இன்றைக்கி அவர் சொல்கிறதெல்லாம் ஒழுங்காக கேட்டுன்னு இருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களை நம்புங்க, உங்கள் திறமையை நம்புங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரீங்க. 9ல் குரு, 10ல் இப்போ இந்த குரு பயிற்சி 10ல் வந்தாலும் உங்களுக்கு நல்லது தான் பண்ணும், சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான பொற்காலம். இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும் நான் கேட்டுக்கிறேன், மிகப்பெரிய கோடீஸ்வரன் நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த 2024 அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் மிகவும் முக்கியமான ஒரு வருஷம், சரியா? இதை நல்ல முறையில் பயன்படுத்தினா உங்கள் வாழ்க்கையில் அத்தனை தலைமுறைகளும் மிகப்பெரிய கோடீஸ்வரங்களாக வாழ்வாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. பண கஷ்டம் அவங்க வாழ்க்கையில் வரவே வராது. இதை நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.